ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Happy Home Makers Kitchen. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
மூணு அல்ஃபோன்சா மாம்பழங்கள் மீடியம் சைஸ் எடுத்து தோல் விதை எல்லாத்தையும் நீக்கிட்டு அந்த சதை பகுதி மட்டும் இப்போ மிக்சியில் எடுத்திருக்கேன். இதை போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சாச்சு. என்கிட்ட இந்த ஃபில்டரோடு இருக்கிறதுனால நான் இதை இப்படியே எடுத்துக்க போகிறேன். அப்படி ஒருவேளை உங்கள் மிக்சியில் அந்த ஃபில்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாக ஒரு சூப் ஸ்ட்ரெயினரில் இந்த mango ஜூஸை நல்லா சீவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த நாரெல்லாம் ஏதாவது இருந்ததுன்னா அதில் ரிமூவ் பண்ணிடலாம். கடைகளில் உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீம்னு கிடைக்கும், அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு வேறு ஒன்றும் இல்லைங்க, இது பால் மேலே இருக்கிற அந்த ஏடு தான். நம்ம வீட்டில் பாலில் நிறைய ஏடு இருந்ததுன்னா அதை எடுத்து கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதை கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரீசரில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி நல்லா சில்லுன்னு எடுத்துக்கோங்க. இந்த பாத்திரம் கூட நல்லா சில்லுன்னு இருக்கிறது அவசியம். அதே மாதிரி இதை விப் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற இதையும் நல்லா ஃப்ரீசரில் வச்சு சில்லுன்னு ஆக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை விப் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட விப்பர் இல்லை அப்படின்னா ஃபோர்க் வச்சு கூட நல்லா விப் பண்ணலாம், இல்லை விஸ்கர் வச்சு கூட விஸ்க் பண்ணலாம். பட் அது ரொம்ப நேரம் ஆகும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா டபுள் ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நல்லா திக்காக வர்ற வரைக்கும் இதை நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோட இப்போ ஒரு நூறு கிராம் அளவுக்கு நான் கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துக்கிறேன். இது வந்து வீட்லேயே செய்த கண்டென்ஸ்ட் மில்க்கு, ஒரு அரை கப் அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நீங்கள் mango வோட ஸ்வீட்னஸ்க்கு ஏற்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னோட மா மாம்பழம் வந்து செம்ம ஸ்வீட்டாக இருக்குது, அதனால் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா இது நீங்கள் ஒரு கப் வரைக்கும் கூட கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ்ட் மில்க் எப்படி வீட்லேயே செய்யலாம் அப்படிங்கிறதுக்கான ரெசிபி லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணும்னா பாருங்கள். இப்போ இதோட நீங்கள் வந்து வனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வனிலா icecream ஃப்ரீஸ் பண்ணி எடுத்தால் கூட கொஞ்சம் கொக்கோ பவுடர் சாக்லேட்லாம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா சாக்லேட் icecream. ஸோ நமக்கு இதில் என்ன வேணாலும் கலந்து நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இந்த கண்டென்ஸ்ட் மில்கை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம எந்த ட்ரேயில் ஃப்ரீஸ் பண்ண போகிறோமோ அதில் இதை கொட்டிக்கலாம். இப்போ இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கிற அந்த மாம்பழ ஜூஸையும் சேர்த்துக்கலாம். மாம்பழ ஜூஸ் பண்ணுறப்ப அதில் தண்ணியே சேர்க்காதீங்க, வெறும் அந்த மாம்பழத்தை மட்டும் அடித்து எடுத்துக்கோங்க. இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக நான் சின்ன சின்னதாக நறுக்கின mango பீசஸ் சேர்க்குறேன். அது நடுவில் அங்கங்கே கடிப்பட்டதுன்னா வாயில் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு இதில் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்னஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சம் தேன் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஆறு மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு கவர் பண்ணி வைக்க போகிறேன். இப்போ நம்மளோட mango icecream ரெடியாக இருக்குது.
இப்போ நம்மளோட homemade mango icecream தயார்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அவசியம் இதை ட்ரை செய்து பாருங்க. ட்ரை செய்து பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸையும் ஃபீட்பேக்கையும் கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷன்ல எழுதி அனுப்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி happy homemaker குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரா சேர்ந்துருங்க. இணைந்திருங்கள் ஹாப்பி ஹோம் மேக்கருடன் என்னாலும். நன்றி, வணக்கம். ஆரோக்கியமான சமையல், ஆனந்தமான வாழ்க்கை.